ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சிதம்பரம் பைபாஸில் வந்துட்டுருக்கோம், திருச்சி டு சிதம்பரம்.
அவர் ஃபோன் அடிச்சாராண்ணே அந்த ஏடிஎம் கிட்ட?
யாரு அடிக்கலையே, எனக்கு யாரும் அடிக்கலையே.
எனக்கு அடிக்கல, நம்பர் கேட்டாரு, நம்பர் கொடுத்தேன், ஏன் அடிக்கல?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். எங்க காட்டுது? உள்ளூர் அலப்பறைகள், என்ன ஊருக்கு போறீங்க? ஊருக்கு போல தம்பி, ஊருக்கு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கோம்.
கேரளா கேரளா போறேன்டா, வரியா?
கேரளா போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம். கேரளா போயிட்டு இருக்கோம். பாருங்க கிளைமேட் எப்படி இருக்கு, வேற லெவல்ல இருக்கா? வரீங்களா உள்ளூர் அலப்பறைகள் நீங்களும்?
ஏ வரும்போது ரெண்டு மட்டும் அரிசி தூக்கி போட்டோடா.
அதே வரும்போது ரெண்டு மூட்டை அரிசி தூக்கி போட்டுரு, சமைச்சு சாப்பிடலாம். என்ன வரியா உள்ளூர் அலப்பறைகள்? வரியா? வா வா வா. எங்க வந்து பிக்கப் ஆகி எங்க வந்து ஜாயின் ஆகிக்கிற? உள்ளூர் அலப்பறைகள் லைவ் போட்டாலே மொதல் வியூவர்ஸ் உள்ளூர் அலப்பறைகள் தான்ப்பா. ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு.
டவுன் பஸ்ஸே பைபாஸ்ல போறான்.
ஆமா, என்னன்னு தெரியலையே.
ஆ என்னண்ணா அது?
இங்க பாருங்க மக்களே, எங்க ஊர் கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்கு. ரிவ்யூ போட்டுருக்கேன். துபாய் குறுக்கு சந்து. எப்படி அது மாதிரி போடுற, ஹைடு பண்ணி போடுற? பாருங்க எங்க ஊர் கிளைமேட் எப்படி இருக்குங்க, வேற லெவல்ல இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு எங்க ஊர் கிளைமேட்டு. உங்க ஊர்லயும் இதே மாதிரி கிளைமேட் இருக்கா? உங்க ஊர் கிளைமேட் எப்படி இருக்கு சொல்லுங்க. என்னப்பா ஒரு ஆள் கூட பார்க்கல, பார்த்து ஒருத்தனும் போயிட்டானா? ஹாய் உள்ளூர் அலப்பறை, என்ன பண்ற? இதாங்க எங்க ஊர்ல போட்டிருக்க புது பைபாஸ் பாருங்க.
சாங்ஸ் போட்டா மட்டும் காப்பிரைட் போடுறான்.
ஆமாம். ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
அது என்ன வேற ஒன்றும் பண்ண முடியாது.
எப்படி போச்சு வெட்னஸ்டே? புதன்கிழமை தானே இன்னைக்கு? வெள்ளிக்கிழமையா? ஃப்ரைடே வீக்கெண்ட். நாளைக்கு நாளைக்கு வீக்கெண்டு. எல்லாம் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? பொங்கல் வந்துருச்சு. பொங்கலுக்கு என்ன எங்கே எப்படி பிளான் பண்ணிருக்கீங்க? இசூஸ் பயங்கரமாக போகுது. அது என்ன டுவெண்ட்டி டூ பிஹெச்ன்னு இருக்கு? என்ன இதெல்லாம் போடல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் சிதம்பரம் போயிட்டு ஊருக்கு ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். எங்கள் ஊர் பாருங்கள் எப்படி இருக்கு, பசுமையாக வயல்வெளிகள், விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அறுவடை பண்ணதுக்கு ரெடியாக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பொங்கல் வரப்போகுதுங்களா, அறுவடைக்கு ரெடியாக இருக்கு பாருங்க. எங்கள் ஊரெல்லாம் பொங்கல் டைமில் அறுவடை பண்ணிடுவாங்க. ரோடு பாருங்க, புதுசாக போட்ட பைபாஸில் ரீஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டைவர்ட் பண்ணி விட்டாங்க எங்களை. பார்த்தீங்களா எங்கள் ஊர் கிராமம் இது போல் விவசாய பூமியை தான் அழிச்சு இது மாதிரி பைபாஸ் போட்டு விட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஆல்ரெடி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கலுக்கெல்லாம் புது நெல் இது பண்ணுவாங்கல்ல,
ம் புது நெல்ல தான் பொங்க வைக்கிறது.
புது நெல்லு தான் பொங்கலே வைப்பாங்க எங்கள் ஊர்லலாம். பாருங்க, இங்கெல்லாம் ஆல்ரெடி அறுவடை பண்ணிட்டாங்க பாருங்க. இந்த வயல்லாம் ஆல்ரெடி அறுவடை பண்ணியாச்சு. எப்படி இருக்குங்க எங்கள் ஊர்? எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. காட்டுமன்னார் கோயில் எங்கள் ஊர். வீராண ஏரி தண்ணியில தான் பாசனம், விவசாயம் பண்ணுறோம். எப்படி இருக்கு பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக இதுதான் விவசாயம் தான், ஃபுல் விவசாயம் தான். அந்த பக்கமும் பாருங்க.
இந்த ஒரு பாய் ஒருத்தர் வீரநாத்துக்கு முன்னாடி இடம் வாங்கி மண் அடிச்சார் இல்லைண்ணே, மண் அடிச்சு காம்பவுண்ட்லாம் போய் என்னண்ணே சரிஞ்சிருச்சு அது.
ஆமாம், சரிஞ்சிச்சு அதுதான். ஆ
அதான் பார்த்தேன், ஜேசிபி வச்சு உடச்சிட்டு இருந்தாங்க.
ஆ அதாவது இது வந்துல வெள்ளம் வந்துல போய் போயிடுச்சு. அப்புறம் மக்களே, பொங்கல்லாம் இங்கே இருங்க. ஆடு கெடா கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? கிராமத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட் பஸ் வெளில வருது பாருங்க.
ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு, எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? எங்கள் ஊர்லாம் பொங்கலுக்கு வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் தொடச்சி ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு சுண்ணாம்பு அடித்து பயங்கரமாக கொண்டாடுவோம் சின்ன வயசில். இப்போலாம் ஆல்ரெடி ஒரு தடவை பெயிண்ட் அடித்தா அஞ்சாறு வருஷத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது இல்லை. அப்போல்லாம் சும்மா அஞ்சு கிலோ சுண்ணாம்பு வாங்கி வீடு ஃபுல்லாக அடிச்சிருவோம் கூரை வீடு இருந்தப்போ. இப்போலாம் அந்த மாதிரி அடிக்க முடியல. ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சுன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அதே பெயிண்ட்டு தான். பாருங்க சுற்றி எப்படி க்ரீனிஷாக இருக்கு பாருங்க எங்கள் ஊர். பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டீங்களே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்கேருந்து பார்க்குறீங்க, எங்கேருந்து பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும்ல. கமெண்ட் பண்ணாதானே எங்களுக்கு தெரியும். கமெண்ட் பண்ணாமல் நீங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, சுட்டப்பழம் சேனல் ஓனர் வேற லெவலில் டிரைவ் பண்ணுறாரு பாருங்க. பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் மகிழ்ச்சி. பார்த்துக்குங்க எங்கள் ஊர் எப்படி பசுமையாக இருக்கும். இப்போ பாலத்து மேலே போயிட்டு இருக்கோம், ஓவர் பிரிட்ஜில் போயிட்டு இருக்கோம். அதனால விவசாயம் தெரியுது பாருங்க. ஆல்ரெடி விவசாயம் அறுவடை பண்ணி ரோட்டில் அடித்து எங்கே பாருங்க, மூட்டையே பிடிச்சிட்டாங்க பாருங்க, மூட்டையே பிடிச்சி வச்சுட்டாங்க. எல்லாம் விவசாயம் முடிஞ்சு அறுவடை முடிஞ்சு இதெல்லாம் டிஎன்சிக்கு போய்டும். எல்லாமே நெல்லெல்லாம் டிஎன்சிக்கு போயிட்டு இதுக்கு போயிடும். மக்கள்லாம் பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவாங்க. பணம் வந்துடும். டேரெக்டாக டிஎன்சியில் போனாங்கன்னா உடனே காசு வந்துடும். புரோக்கர்கள் டேரெக்டாக போட்டாங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் ஈத்துருவாங்க காசு கொடுத்து முடிக்கிறதுக்கு. பாருங்க எப்படி இருக்கு எங்கள் ஊர் கிளைமேட் பாருங்க. பக்கத்தில் வந்துட்டோம், இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் தான். அறுபது ரூபா பிடிச்சிருக்கான் செகண்ட் டூவில்.
ம் அறுபதா?
ஓப்பன் பண்ணிட்டாங்களா?
ம் ம்
சுற்றி விவசாயம் தாங்க,
நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் பிஸி, நான் நைட்டு கேட்டு சொல்லுவேன்.
வேற லெவலில் இருக்கு பாருங்க எங்கள் ஊர் விவசாயம்.
இல்லை நம்ம குரூப்பில் இருக்கும் பாருங்க.
தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஃபுல்லாக விவசாயம் நடந்துட்டு இருக்கு.
அண்ணா பதிமூணு
ஆ
பைக் நம்பரும் அமைச்சர் வண்டி நம்பரும் ஒன்றா இருக்குது.
அப்படியா? பாருங்க எப்படி இருக்கு கிளைமேட்ஸ்.
இந்த அரை ஏக்கர் தான் நாங்கள் வீடு கட்டோம்.
கிளைமேட்
பார்த்துங்க நண்பர்களே.
மக்களே. என்னது
போலீஸ்.
பைபாஸ்லாம் போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல தாங்க ஒரு இருக்கு, நாற்பது சென்ட் இருக்குங்க. ஏ அங்க பாரு, நெல் ஃபுல்லா கதிர் வந்துச்சுப்பா.
ம்
ஏய் இன்னும் பத்து மூட்டை அஞ்சு மூட்டை வருமா?
வரும் வரும்.
சும்மா ஒரு ரூபா செலவு பண்ணாம அஞ்சு மூட்டை அடிக்கிறானப்பா அவனு. அதுக்கு ஒரு ரூபா செலவு பண்ணிக்க மாட்டான்ல அவனு.
ஆ அப்படியே தான் இருக்கு பார்த்தீங்களா? அழைச்சி கூட நடுல
ம் இங்கெல்லாம் நல்லா பிடிச்சிச்சு பாரு, அவனை களைச்சி விட்டு நல்லா நெருக்கு நட்டு இருக்கும். பாருங்க நியூ இயர் எப்படி போயிட்டு இருக்கு. என்ன எல்லாம் இத்தனை பேர் பார்க்குறீங்க, மூணே மூணு லைக் தான் வந்திருக்கு. கமெண்ட்ஸ் எதுவும் வரல. நம்ம நம்ம ப்ரோஸ் யாரும் பார்க்கலையாட்டிருக்கு. நம்ம ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் ஏன் அப்படி போற?
கிட்டக்க வந்துட்டான். ரொம்ப பிரேக் இழுத்தானா?
இங்க பாருங்க வீரநத்தம் கடத்தருவு.
இவ்வளோ வாரம் அடிச்சு நிற்க மாட்டான். அப்படியே தான் வந்துட்டு இருக்கான்.
என்ன மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? Hi, good evening all. எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹாப்பி. என்ன தூங்கிட்டாரா? இந்த இடம் தானே சொல்ற?
ம்
உடஞ்சி அதான் சாஞ்சிருச்சு.
இப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டுருவாங்க.
ஆ மேலாக்கே போட்டோன்னு போல இருக்கு, சாஞ்சிருச்சு. ஹலோ சொல்லுப்பா. சரி தேவன்ட்ட தேவன்ட்ட பக்கத்துல வந்துட்டேன். இரு இரு, இது இப்பதான் வரப்போறேன் நான், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஆ தேவ வந்து வந்து வீட்டுல இருக்குன்னாரு, ஒயர் கொடுத்தேன்னு சொன்னாரு உன்கிட்ட. ஆ ஆ எங்க வாங்கிக்க சொல்லுங்கிறாரு. அதை கேட்குறேன் இரு நானு. இருக்குப்பா ஒயரு, என்னப்பா இல்லைன்றாருங்கிற. இதெல்லாம் கொடுக்கலப்பா, இருப்பா. ஆ பாருங்க மக்களே, நெல் அறுவடை பண்ணி எல்லாம் இது பண்ணுறாங்க. எங்கள் ஊர் பைபாஸில் டீ கடை வந்துருக்கு பாருங்க. ஏறிட்டியா? சரி.
ஏன்னா டிராஃபிக்காக இருக்கும். இதில் பூந்து வரதுக்குள்ளே இதில் போயிடலான்னு
இல்லை, நீ தானே அதில் போவ.
நான் போயிட்டு இருந்தேன். எல்லாருமே இந்த வ- நேரா வா நேரா வாங்குறாங்க.
இல்லை, இதான் ஈஸி.
எனக்கு இது வந்து சு- நான் அப்படியே இறங்கினா என் வீட்டுக்கு அப்படியே போயிடுவேன்.
சார் ஒயர் இல்லை சார். ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கள் ஊர் கிட்ட வந்துட்டோம். கரெக்டாக சிதம்பரத்துலேருந்து காட்டுமன்னாடி வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். முக்கால் மணி நேரம் காரில் வந்துன்னா முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகிடும் கண்டிப்பாக. இப்போ பைபாஸ்லன்றதால பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டோம். இருபத்தஞ்சி கிலோமீட்ரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு எங்களுக்கு இந்த பைபாஸ் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் சாலிடாக ஆகும். பைபாஸ் பதினஞ்சே நிமிஷத்தில் கரெக்டாக வந்துட்டோம். பைபாஸ் போட்டதில் ஒரு பெனிஃபிட்னா ட்ராவல் டைம் எங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். திரும்ப அடுத்த லைவ்ல நம்ம சந்திப்போம்.